உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு நிறைய சுவரொட்டிகள் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியினர். அது ஒரு காணொளி பார்த்தேன். அது ஒரு அம்மா கேட்குறாங்க, எப்பா அவர் சின்னம் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதை தாங்க கேட்டு நாங்களும் ஓட்டுறோம் அப்படின்றாங்க. ஒரு தமிழ் தேசியனா சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமே சீமான் தாங்க. அண்ணன் சீமான் தான் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம். வாக்கு செலுத்தி வாக்கின் மூலம் அதிகாரத்தை கைப்பற்றி இந்திய அரசை படிய வைத்துவிட முடியும், மடிய வைத்துவிட முடியும் என்ற எண்ணம் ஒரு தமிழ் தேசியனாக எனக்கு இல்லை. காரணம், புதுச்சேரியை சேர்த்து நாற்பது தொகுதிகளில் தமிழ் தேசியர்கள் வென்றால் கூட நாம் சிறுபான்மையினராகத்தான் பாராளுமன்றத்தில் இருப்போம். பாராளுமன்றம் என்பது ஒரு தேசிய இனங்களுடைய சிறை கூடம். அப்ப ஜனநாயகம் வேண்டாமா, மக்களாட்சி வேண்டாமா, வாக்கு செலுத்துகிற முறை வேண்டாமான்னு கேட்டா, வாக்கு செலுத்தும் முறை நமக்கு வேண்டும் தான். ஆனா சரியான ஆளை தேர்வு செய்து சரியானவர்கள், நம் நிலத்திற்கானவர்கள், மொழிக்கானவர்கள் சென்றால் கூட நாம் அங்கு சிறுபான்மை என்று இருக்கும் அளவு செயற்கையாக இவ்வாறு உருவாக்கி வைத்திருக்கிறது ஆரிய கட்சிகள். எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழருடைய நிலத்தையும் வளத்தையும் உடல் உழைப்பையும் சுரண்டி பிழைத்து கொழுத்து இருக்கும் திராவிட கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் இது பற்றி கவலைப்படுகின்றனவா? கவலையே இல்லை. தமிழர்களே, தமிழ் தேசியர்களே, உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஒரு தமிழ் தேசியனாக, சக உறவாக, தோழனாக, அண்ணனாக, தம்பியாக, மகனாக, உங்கள் உறவாக, உங்கள் சொந்தமாக நான் வைக்கும் கோரிக்கை என்பது, தமிழ் தேசியம்தான் இந்த நிலத்திற்கான அரசியல். திராவிடம் என்றோ இந்தியம் என்றோ பேசுவதல்ல தமிழ்நாட்டிற்கான அரசியல் என்ற புரிதலை தமிழ்நாடெங்கும் பரப்ப வேண்டும். நாம் இதற்கு மேல் சிந்தித்திருக்கிறோம், ஆனால் நாம் இதற்குத்தான் போராட வேண்டும். இதற்கு மேல் என்ன சிந்தனை இருக்குப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கெல்லாம் இந்த கருத்தை பரப்ப வேண்டும். வடவர்கள் தமிழ்நாட்டில் வந்து குவிகிறார்களே, இங்கு திணிக்கப்படுகிறார்களே, அவர்களிடம் நாம் சொல்ல வேண்டும், உனது தாய்மொழி இந்தி அல்ல, நீ இந்தியன் அல்ல, இந்தியாவினுடைய குடிமகனாக இப்போது இருக்கிறாய். உன்னுடைய தாய்மொழி வேறு, உன்னுடைய தாய் நிலம் வேறு என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்களை அந்த அளவு அறியாமையில் வைத்திருக்கிறார்கள் ஆரிய கட்சிகள். திராவிடம் ஆரியத்தோடு கூட்டு பங்காளியாக இருந்து கொண்டு தமிழர்களை இன்னும் ஏய்த்து கொண்டே இருக்கிறது, இன்னும் ஏய்க்க துடிக்கிறது. அதற்கான முயற்சி தான் பாஜக மிகப்பெரியது, ஆஹா ஓஹோ அதை வெல்ல முடியுமா, ஆஹா அதெல்லாம் வெல்ல முடியுமாங்க, என்னங்க நீங்க அப்படின்றலாம் பேசக்கூடிய இந்த பாசாங்க இருக்குல்ல. ஆனாலும் நாங்கள் வெல்வோம், ஒரே அடி அப்படியே விழுந்தாரு அங்கிட்டு மோடி அப்படின்றது பூரா படவசனமா எழுதி மக்களை ஏமாத்தி பொழைக்கிறது. என்னம்மா ஏமாத்துவீங்க? இனி தமிழர்கள் ஏமாற மாட்டார்கள். ஏமாற மாட்டோம், தட்டி கேட்போம், தமிழர் உரிமையை மீட்டெடுப்போம். எங்கள் தாய்மொழி தமிழ், இந்த நிலம் எங்கள் நிலம், எங்களுடைய தேசம் தமிழ் தேசம், இறையாண்மை உள்ள தமிழ் தேசிய குடியரசு அமைப்பது எங்கள் இலக்கு என்ற முனைப்பு, இந்த புரிதல், இந்த பற்று இருக்க வேண்டும் ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழச்சிக்கும். நாம் திராவிடன் அல்ல, நாம் இந்தியன் அல்ல, நாம் தமிழன், நாம் தமிழன் என்கிற அந்த புரிதல் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இந்த புரிதலை நாம் பரப்ப வேண்டும். தமிழ்நாடு எங்கும் இந்த புரிதலை நாம் பரப்புவோம், களமாடுவோம். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்கள் குறிப்பிடுவார்கள், கருவை யார் சுமக்கிறாளோ கருவை சுமப்பவள் தான் குழந்தையை பெற்றாக வேண்டும். அதுபோல கருத்துக்களை சுமப்பவர்கள் தான் களத்திற்கு வர வேண்டும் என்று தமிழ் தேசிய கருத்துக்களை நாம் உள்வாங்கி இருக்கிறோம், அதை புரிந்திருக்கிறோம். நாம் களத்திற்கு வருவோம், களமாடுவோம், தமிழர்களை ஒன்றிணைப்போம், தமிழால் ஒன்றிணைவோம், வளர்வோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.